بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் நம்மை மனிதர்களாக படைத்து நம்முடைய இந்த சிறப்புமிக்க உம்ரா பயணத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகின்றான். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் படைத்த அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான சில வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். அந்த வழிமுறைகளில் தான் இந்த இபாதத் உம்ரா என்ற இபாதத்து இருக்கிறது. உபாத இந்த உம்ரா செய்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் உம்ரத்துல் லில் உம்ரா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார் என்றால் அடுத்த உம்ரா செய்கின்றவரை எப்போ பாக்கியம் கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் நாம் செய்கிற பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். இப்போ நம்ம நாற்பது வயசுல செய்வோம், ஐம்பது வயசுல செய்வோம், அறுபது வயசுல செய்வோம். இந்த இடைப்பட்ட காலம் எவ்வளோ காலங்கள் இருக்கோ அதுக்கு இடையில உள்ள பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்போ இந்த உம்ராவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்ரா செய்யக்கூடியவர்களுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது, அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் வஃப்துல்லா, ஹஜ் செய்யக்கூடியவர்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய பட்டாளம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த உம்ரா செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, வல் ஹாஜ் வல் முஅத்தமிர் முஸ்தஜாபத்தல் லஹு. இந்த உம்ரா செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால், துஆ செய்தால் அந்த துஆவை இறைவன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப நம்ம அல்லாட்ட துஆ இந்த பிரயாணத்தில் இருக்கும் பொழுது அல்லாட்ட நம்ம துஆ செஞ்சால் அல்லாஹ் என்ன செய்யறான், நம்முடைய துஆக்களை கபூலாக்குறான். மிகப்பெரிய ஒரு சிறப்பு இந்த உம்ராவின் மூலமாக. முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த உம்ரா ஒரு உம்ரா செய்றீங்கன்னா அந்த உம்ராவிலிருந்து மறுபடியும் எப்போ செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதோ அதுவரை நாம் செய்த சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். இரண்டாவதாக, நம்முடைய உம்ராவின் மூலமாக நாம் அல்லாஹ்வுடைய விருந்தினராக அந்த பதினஞ்சு நாள் இருக்கக்கூடிய நாள்ல நாம் ஊர் திரும்புற வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருக்கிறோம், அல்லாஹ்விற்காக நம்ம இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய விருந்தினராக இருக்கோம். சாதாரண விருந்தினர் அல்ல. உலகத்துல ஒரு வீட்டுக்கு போனா ஒரு விருந்தினராக தான் நம்ம இருப்போம். ஆனா இந்த பதினாலு நாள் நம்ம பயணங்கள் இருக்கக்கூடிய இந்த நாள் புறப்பட்டதிலிருந்து திரும்பி வீடு வருகின்ற வரை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய விருந்தினர். இது சாதாரண விஷயமே கிடையாது. உலகத்தில் அல்லாஹ் ஒரு சிலருக்கு தான் கொடுப்பான்.
எவ்வளோ மக்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்களாம் அவங்களது வாய்ப்பே இல்லாமல் போச்சு. ஆனா ஒரு சிலர் அல்லாஹ் தேர்வு செய்யறான், நீ எல்லாம் வா, அல்லாஹ்வுடைய இபாதத்துக்கு வா, நீ அல்லாஹ்வுடைய விருந்தினரா வா. இப்ப அல்லாஹ்வுடைய விருந்தினர் ஆகக்கூடிய பாக்கியம் மிகப்பெரிய பாக்கியம், சாதாரண பாக்கியம். உலகத்துல ஒரு பெரிய பெரிய அதிகாரி வீட்டுல போய் விருந்தினரா போய் உட்காந்துடலாம். ஆனா அல்லாஹ்வுடைய ஒரு ஆள் விடி விருந்தினரா ஆகணும்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கணும், நசீப் இருக்கணும், அல்லாஹ் பாக்கியத்தை கொடுக்கணும். அப்பதான் நம்ம அல்லாஹ்வுடைய விருந்தினர் ஆக முடியும். அல்லாஹ் ஒரு சிலருக்கு எப்ப நாடிட்டாங்களோ அல்லாஹ் தாலா அவனுடைய விருந்தினராக, சாதாரண விஷயம் இல்ல. ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஜுயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய விருந்தினர்கள், அவ்வளவு பெரிய பெரிய பாக்கியம். இப்ப நம்மளை படைச்ச ரப்புட நம்ம விருந்தாளியா இந்த பதினாலு நாள் இருக்க, அங்க இருந்து இங்க புறப்பட்டதுல திரும்பி வர்ற வரைக்கும் அவனுடைய விருந்தினர். இன்னும் ஸ்பெஷல் நாம கேட்கிற துவா, பிரார்த்தனை. எவ்வளவு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும், ஒவ்வொரு துன்பம் இருக்கும், ஒவ்வொரு தேவை இருக்கும். மனிதர்கள் எல்லாமே தேவை உடையவர்கள் தான், தேவை இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அப்ப நம்ம தேவையை கேட்கும் பொழுது அந்த தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யணும். அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை எடுத்திருக்கிறான். சாதாரண வீட்டுல இருந்து துவா செய்யறதை விட இந்த பிரயாணத்தில் இருக்கக்கூடியவங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான். சாதாரண உலகத்தில் பிரயாணம் செஞ்சாலும் அல்லாஹ் பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான். ஆனா குறிப்பா இந்த பயணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதையெல்லாம் நீங்க சிந்தனையில வச்சுக்கணும். அப்ப இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை, ஒரு சிறப்பை நமக்கு கொடுத்திருக்கிறான். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, நம்முடைய நாம் அல்லாஹ்வுடைய விருந்தினரா போறோம், அல்லாஹ்வுடைய பொறுப்புல போறோம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல போறோம். நம்ம கேட்கிற துவாவை அல்லாஹ் கேட்கிறான், அங்கீகரிக்கிறான், கொடுக்குறான். இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவத்தை இன்றைக்கு எவ்வளவு மக்கள் இருக்கும்போது அல்லாஹ் நம்மளை தேர்வு இந்த குடும்பத்துல, இந்த ஊர்ல, இந்த இடத்துல, இந்த வீட்டுல நம்மளை அல்லாஹ் தேர்வு பண்ணி கூட்டு போறான்னா அது மிகப்பெரிய ஒரு நசி, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அவ்வளவு ஒரு இபாதத்தை நோக்கி நீங்க உங்களுடைய பயணம் இருக்கிறதுங்கிறத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இபாதத்துக்களை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய இபாதத்து எப்படி இருக்கணும் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். நீங்கள் ஹஜ் உம்ரா செய்றீங்கன்னா முழுமையாக அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள், பரிபூர்ணமான முறையில் அல்லாஹ்வுக்காக செய்யுங்க. நம்ம எந்த நோன்பு வச்சாலும் சரி, ஜக்கா செஞ்சாலும் சரி, தர்மம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் செய்யறோம். ஆனா அல்லாஹ் தஆலா இதை பிரத்யேகமா சொல்றான், நீங்க ஹஜ்ஜையும் உம்ராவை செய்வதாக இருந்தால் முழுமையாக அல்லாஹ்வுக்காக செய்யுங்க. நீங்க ஊர் மக்களுக்காக, பெருமைக்காக, நாலு பேர் போகணும்னு குறை சொல்லுவாங்க, இதுக்காகலாம் செய்யாதீங்க. நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன். என்னுடைய பொருளாதாரம் பத சேர்த்து வச்சு பாதுகாப்பாக வச்சு இதை நான் செலவு பண்ணிட்டு போறேன். யாரெல்லாம் உன்னிடத்தில் எனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும், உன்னுடைய பாவங்கள் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நீ என்னுடைய பாவத்தை மன்னிக்கணும், உனக்காக வேண்டிதான் செய்யறான். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க இந்த இபாதத்தை செய்றீங்கன்னா அத்தி மனசுல இஹ்லாஸை ஏற்படுயா, அல்லாஹ் இது உனக்காக வேண்டிதான் நான் செய்கிறேன், உன்னுடைய அழைப்பை ஏற்று செய்கிறேன், உன்னுடைய கட்டளையினுடைய அடிப்படையில் செய்கிறேன், இந்த பணம் ஃபுல்லா உன்னுடைய பணம் தான், நீ கொடுத்த பணம் தான், உன்னுடைய பாதையில் தான் நான் செலவு செய்கிறேன், இதை கொடுத்தவன் நீ தான் என்ற நீயத்தை உங்களுடைய மனசுல இஹ்லாஸை பதிய வைங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா எல்லாருடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், யார்கிட்ட ஏற்றுப்பான் அதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னமா யதகப்பல் அல்லாஹ் மினல் முத்தகீன். யாருடைய உள்ளத்துல இரையச்சம் இருக்கிற பயம் இருக்குதோ, அவங்கள்ட்ட தான் அல்லாஹ் இபாதத்தை ஏத்துவான். எல்லாம் தொழுவுறாங்க, எல்லாம் நம்பி வைக்கிறான், எல்லாத்தையும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். யார் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறாங்க, இஹ்லாஸோட உத்தமி, எல்லாம் இது அல்லாஹ்வுக்காக சரி, அல்லாஹ் நாளை கேட்பான், அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க்கு, அல்லாஹ் கொடுத்த பணம், அல்லாஹ் கொடுத்த உயிர், அல்லாஹ் கொடுத்த உடல், அல்லாஹ் கொடுத்த உன்னுடைய வாழ்க்கை எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது. அப்ப அப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி எவர்கள் இபாதத்தை செய்கிறார்களோ அவர்களிடமிருந்து தான் நான் அல்லாஹ் அந்த இபாதத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இபாதத்தை எப்படி ஏத்துப்பங்கிறது அந்த சொல்றான். அந்த இபாதத்தை நீங்க செய்யறதா இருந்தா முழுமையாக அல்லாஹுக்காகத்தான் இருக்கணுங்கிறது அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி கொடுக்கிறான். அப்ப இந்த விஷயத்தை நம்முடைய மனசுல இந்த பயணம் புறப்படும் பொழுதே நீயத்தை வைக்கணும், அல்லாஹ் இது உனக்காக செய்யறேன், பெருமைக்காக செய்யல, என் பாவங்களை மன்னிக்கப்படும், நாளை மறுமையில் நான் சொர்க்கத்துக்கு போகணும், அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நான் செல்கிறேன் யா அல்லாஹ். அப்ப அந்த இந்த இபாதத்தை செய்ய உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்கு, எந்த நாடுகளும் நம்ம போக முடியாது. இந்த இபாதத்தை செய்ய எங்க போகணும்? மக்காவுக்கு போகணும். இது யார் நம்மளா முடிவு பண்ணணுமா? அல்லாஹ் முடிவு பண்ணணும். நம்ம முடிவு எதுவுமே கிடையாது. நம்ம நினைக்கிற விதத்துல பயணிக்க முடியாது. இந்த பயணம் அல்லாஹ் வகுத்து கொடுத்த முறைப்படி தான் பயணித்தே ஆகணும். அப்ப இந்த இபாதத்தை நம்ம செய்ய போகணும்னா மக்காவுக்கு தான் போகணும். ஏன் மக்காவுக்கு போனா அது அல்லாஹ் தஆலா நமக்கு ஏன் உங்களை மக்காவுக்கு நான் வர வைக்கிறேன், ஏன் இந்த இபாதத்தை மக்காவுல வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கா முபாரகம் ஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்து மகாம் இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமினா. உலகத்தில் முதல் முதலாக படைத்த அல்லாஹுவை வணங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அது எங்க இருக்கு? மக்காவுல தான் இருக்கு. பக்கா என்று சொல்லப்படும் ஆரம்ப காலத்துல மக்காவுக்கு பேரு பக்கா. அந்த மக்காவில் தான் காபத்துல்லாவை அல்லாஹ் எழுப்பி இருக்கிறான். அப்ப அங்கதான் நம்ம போகணும். இன்ன அவ்வள பைத்தின் உதிய லின்னாஸ், மனிதர்கள் படைத்த அல்லாஹ் ஒருவனை வணங்குவதற்காக முதல் முதலாக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் மக்காவில் காபத்துல்லா இருக்கிறது. அங்கே பல அற்புதங்கள் இருக்கிறது, பல அத்தாட்சிகள் இருக்கிறது. அங்கே யார் நுழைகிறார்களோ அவர்கள் அபயம் பெற்று விட்டார்கள். உலகத்தில் எங்கேயுமே அல்லாஹ் சொல்லல உனக்கு அபயம் எங்க, நீ எப்ப மகாம் மகாம் அல்லாஹ்வுடைய பைத்துல்லாக்கு நீங்க வந்துட்டீங்களோ மிகப்பெரிய அபயம், உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் என்ன நாடுறானோ அதான் நடக்கும். அவனுடைய திரு அபயம் பெற்று விட்டீர்கள். உலகத்துல அபயம் பெற்ற இடம் ஒரு இடமே கிடையாது. அல்லாஹ் அழகா சொல்றான், மின் அவ்வல பைத்தி உதிய லின்னாஸ் மமன் தகலஹு கான ஆமினா. எவர்கள் இங்கே உள்ளே நுழைந்து விட்டார்களோ, இந்த காபத்துல்லா போய் நம்ம காலை வைக்கும் போது நம்ம மனசுல ஒரு பதட்டமோ தடுக்கமோ ஏற்படும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கொண்டு அவன் எடுத்துக்கொண்டு இங்க என்ன நடந்தாலும் அல்லாஹ் உன்னுடைய நாட்டம், உன்னுடைய விருப்பத்துக்குரிய இடம், மிகப்பெரிய அபயம் பெற்ற ஒரு இடம் மக்கா காபத்துல்லா. அந்த இடத்துக்கு அல்லாஹ் வர சொல்றான். ஏங்க ஏன் வர சொல்றான்? மீ மகாம் இப்ராஹிம் முசல்லா. அங்க வந்து பல அற்புதங்கள் இருக்கிறது, பல அத்தாட்சிகள் இருக்கிறது. இன்னைக்கு நினைக்கிற மாதிரி கோடிக்கணக்கான மக்கள் சுத்துறாங்க, லைட் இருக்கு, அலங்காரம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, விருந்து இருக்கு, எல்லாம் இருக்கு. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் என்ன இருந்துதாங்க?
ஏன் அது அல்லாஹ் தஆலா அத்தாட்சி என்று சொல்கிறார். மகாம் இப்ராஹிம் ஏன் அந்த காபத்துல மிகப்பெரிய அற்புதங்கள் இருக்கிறது, அத்தாட்சிகள் இருக்கு? ஏன்னா அது ஒரு பாலைவனம், பள்ளத்தாக்கு, மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம், பள்ளத்தாக்கு, யாருமே அங்க கிடையாது. நபிமார்கள் அல்லாஹ் சோதிச்சான். இப்ராஹிம் நபி அனுப்புனாங்க அல்லாஹ் அந்த பாலைவனத்துல, அந்த பள்ளத்தாக்குல முதல் முதலாக அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபியை தான் அனுப்புறான். நீண்ட காலத்திற்கு பிறகு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்களுக்கு இஸ்மாயில் என்ற குழந்தையை கொடுத்த உடனே அல்லாஹ் தாலாவுடைய கட்டளை வந்துச்சு. அந்த குழந்தையை அந்த குழந்தையை மனைவியோடு கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்குல மக்களே இல்லாம கூடிய இருக்கிற அந்த இடத்துல கொண்டு போய் நீ போய் குடியமர்த்துன்னா, நபியும் சரி நபியுடைய மனைவி எந்த கேள்வியும் கேட்கல, அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய கால ஒரு நபி சாதாரண விஷயமா ஒரு வீட்டுல நம்ம போய் ஒரு மனைவியோ கொடுத்துன வைக்கிறோம்னா அங்க எல்லா ஏற்பாடுகளும் நம்ம பண்ணி வைக்கணும். வச்சாலும் இன்னைக்கு உலகத்துல குறைதான். ஆனால் நபியுடைய மனைவி அல்லாஹ் கொண்டு ஒரு பள்ளத்தாக்குல மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பச்சில குழந்தையோட குடிக்க நீர் கிடையாது, சாப்பிட எண்ணம் கிடையாது, உதவி செய்ய ஆள் இல்லை, லைட் இல்லை, விளக்கு இல்லை, மக்கள் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கு அங்க கொண்டு போய் அல்லாஹ் விடுன்னா இப்ராஹிம் நபி போனாங்க, மனைவியை கூட்டிட்டு போனாங்க, பிள்ளையை கூட்டிட்டு போனாங்க. விட்டு விட்டு திரும்புறாங்க. திரும்பும்போது மனைவி கேட்கிறாங்க, கணவரே இந்த மாதிரி நடமாட்டம் இல்லாத வீட்டுல வீட்டுல போறீங்க, என்ன காரணம்? ஏன்னா ஒரு கணவர் செய்யற காரியம் இல்லையே. அவர் பதில் சொல்லல, திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க, மனைவி ஆஜரமாவ சொல்றாங்க, அல்லாஹ் அமரக்க, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இட்டானா? ஏன்னா இது அல்லாஹ்வுடைய கட்டளை இருந்தாதான் இப்படி ஒரு பள்ளத்தாக்குல புட்பூண்டுகள் முளைக்காத ஒரு இடத்துல ஒரு மனைவி மக்களை பச்சில குழந்தையோட ஒரு மனிதர் கொண்டு வந்து விட்டாலும் நீங்க சாதாரண மனிதர் அல்ல. இப்ப நீங்க கொண்டு வந்து இங்க விடுறீங்கன்னா நிச்சயமா இது அல்லாஹ்க்கு அல்லாஹ்வுடைய கட்டளை இதற்கு இருக்குங்கிறத கேட்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அப்ப அந்த பெண்மணி என்ன பதில் சொல்றாங்க ஹாஜிரம்மா? வல்லாஹி நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இல்லை எது அல்லாஹ் அபதா, எங்களை ஒரு காலமும் அல்லாஹ் கைவிட மாட்டான். எங்க சொல்றாங்க, யாருமே ஒரு இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் குடியமர்த்துறாங்க, விட்டுட்டு வர்றாங்க. அதை மனைவி கேட்ட உடனே மனைவி பதில் சொல்றாங்க, எங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். சாதாரண எல்லார் வாயிலும் வராது, யாராலையும் சொல்ல முடியாது. யாருமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு ஒரு பொம்பளையை விட்டுட்டு நில்லுன்னா நிக்கிறோம்னா எப்படி என்ன சொல்ல, இந்த வார்த்தை சொல்ல முடியுமானா அவர்களால் சொல்ல முடிந்தது. அல்லாஹ் மீது அவ்வளவு நம்பிக்கை வச்சாங்க, அவ்வளவு உறுதி இருந்தாங்க, ஈமான். இந்த படிப்பினை பெறுறதுக்கு தான் அல்லாஹ் பணக்காரங்களா வசதி உள்ளவங்களா அனுப்புறான். மக்காவுக்கு எல்லாரும் போக முடியுமா? அல்லாஹ் யார்கிட்ட பரக்கத்து கொடுத்துருக்கானோ அவங்கள தான் போக முடியும். அதனால தான் அல்லாஹ் பணத்தை கொடுத்தவங்கள அங்க வாங்கன்றா அல்லாஹ். படிப்பினை பெறுங்க. அந்த ஆஜிரை மாட்டை எவ்வளவு நம்பிக்கை, அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சாங்க, எவ்வளவு பெரிய உறுதி இருந்தாங்க, அல்லாஹ் கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை வச்சதுனாலதான் இன்னைக்கு உலக முஸ்லீம்கள் எல்லாம் அங்க போய் கடக்குறாங்க. எல்லாரும் வர்றாங்க, பணக்காரன் வர்றான், ஏழை வர்றான், அதிகார பொறுத்தவன் வர்றான், ஒரு நாட்டை ஆள்றான் வர்றான், எல்லாரும் வர்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கு. அப்ப நபியை அங்க கொண்டு போய் வச்சுட்டு அல்லாட்ட துவா செஞ்சாங்க. அது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ரப்பி இன்னி இன்னி இஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதி கைரி ஸீ ஸரன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜ்அல் அஃபியத்தன் மினன் நாஸ். இப்ராஹிம் நபி தனியா உட்கார்ந்து அழுவுறாங்க, கேக்குறாங்க அல்லாஹ்ட்ட, ரப்பி ரப்பி ஜஅல் ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி, நீ சொன்ன அடிப்படையில் என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகளை புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்களை வந்து குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ். எதுக்காக? லியுகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுவதற்காக, காபத்துல்லால இருந்து வணங்குவதற்காக ஆக்கிட்டேன் யா அல்லாஹ். ஃபஜஅலா ஃபீதத்தும் மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இந்த பக்கம் வரக்கூடிய நசீபு உள்ளத்தை மாத்திரா அல்லாஹ்னாங்க. அன்னைக்கு அவங்க கேட்டாங்க, தனியா உட்காந்து கேட்டாங்க. இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் போறாங்க. நம்ம இன்னைக்கு போறோம்னா அவங்க கேட்ட துவா கபுலாச்சு, நம்ம போறோம். நம்மள அல்லாஹ் நீ கொண்டு போறோம், நம்ம முயற்சி இல்ல, அல்லாஹ்வுடைய நாட்டம், அவங்களுடைய பிரார்த்தனை. அவங்க கேட்டாங்க, எல்லாம் எல்லாரும் இங்க வரக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ், எல்லாருக்கும் இது கூடிய ஆசையக்கூடிய அல்லாஹ், இந்த காபத்துல்லா பார்க்கணுங்கிற ஆர்வத்தையும் தேட்டத்தையும் நீ குடுறா அல்லான்னு துவா செஞ்சாங்க இப்ராஹிம் நபி. அந்த துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்கணும். அதோடு மட்டும் இல்ல, அங்க ரிசுக்கு கிடைக்காது. அப்போ அப்ப ரிசுக்காகவும் துவா செஞ்சாங்க. ரப்பி வஜஅல் முகீம ஸலாத் ஃபஜஅல் அஃபீது மின ஸலாத் வர்சுகு மின ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். யா அல்லாஹ், அவர்களுக்கு உண்ணக்கூடிய உணவுக்கு ரிசுக்கக்கூடிய அல்லாஹ், பல வஸ்துவ கூடிய அல்லாஹ் என்று துவா செய்றாங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா இன்னைக்கு ரிசுக்கை விசாலமா வச்சிருக்கான். மக்கள் மக்கால போய் யாரும் பசி பட்டினியா இருந்த சரித்திரம் கிடையாது இன்னைக்கு. ஏன்னா அவ்வளவு ரிசுக்கு விசாலமா இருக்கு. பல வஸ்து அவ்வளவு முக்கிய ஒரு பல வஸ்துவினுடைய முதல் தரமே அங்கதான் இருக்கு. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். இதெல்லாம் அந்த நபி அந்த பாலைவனத்துல பள்ளத்தாக்குல யாருமே இல்லாத ஒரு இடத்துல புட்பூண்டுகள் முளைக்காத இடத்துல ஒரு நபியினுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னா அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் அல்லாஹ் காலை வைக்கக்கூடிய நசீபை நமக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் பாக்கியம். அந்த பாக்கியங்களை உணர்வோடு நம்ம போனாதான் அந்த நன்மைகளை அடைய முடியும், அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ இப்ராஹிம் நபி அங்கிருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கே கதர்னாங்க. அல்லாஹ் தஆலா கபுலாக்கினா அந்த கபுலினுடைய அடிப்படை தான் எல்லா நாடுகளிலிருந்தும் பல மொழிகளை பேசக்கூடியவர்களும் பல நிறத்தில் உள்ளவங்களும் அங்கே வந்து இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் தவாஃப் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தவாஃபுங்கிறது எங்கே செய்ய முடியும்? காபத்துல்லால தான். பலஸ்தீனில் போய் செய்ய முடியாது, மஸ்ஜித் நபவியில போய் செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், பல்ய தௌவஃபு பில் பைத்தில் அதீக், பழமை வாய்ந்த இந்த காபத்துல்லாவை நீங்கள் வலம் வாருங்கள், தவாஃப் செய்யுங்க. தவாஃப் செய்யக்கூடிய ஒரு இடம் உலகத்திலேயே இருக்குன்னா அது காபத்துல்லா மட்டும்தான், வேற எங்கேயுமே தவாஃப் செய்ய முடியாது. இப்ப அந்த இபாதத்தை செய்யணும்னா அங்கதான் வரணுங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அப்ப அந்த இப்ராஹிம் ஹாஜிரா அம்மையார் அங்க இருக்கும் பொழுது அந்த பச்சிளம் குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்கு தண்ணீர் இல்லை, குடிக்க பசி பட்டினியா கிடக்குறாங்க. அந்த உதவிக்காக ஓடுறாங்க, தண்ணீர் கேட்டு ஓடுறாங்க, யாருமே இல்லை. சஃபா மருவால நிக்க சஃபாவில் நிற்கிறாங்க, பிறகு மருவாவுக்கு ஓடுறாங்க. இப்படி ஏழு முறை அன்னைக்கு ஓடினாங்க, தண்ணி கிடைக்கல. அல்லாஹ் தாலா அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கடந்த அந்த இடத்திலேயே அல்லாஹ் தாலா ஜம்ஜம் நீரை உருவாக்கி கொடுத்தான். தண்ணி பள்ளத்தால அதிசயமா இருக்கும். ஒரு புட்புண்டுகள் முளைக்காத ஒரு இடத்துல தண்ணீர் இன்னை வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய ஒரு தண்ணீர் அல்லாஹ் உருவாக்குறான். அந்த ஈமானிய வலுவை அல்லாஹ் பார்க்கறான், அந்த நம்பிக்கையை பார்த்தான், அந்த உதா அந்த உறுதியை அல்லாஹ் பார்த்து கொடுத்தான். அன்னைக்கு அவங்க அன்னைக்கு கதற கதறல ஓடின ஓட்டத்தை பார்த்துட்டு எனக்காக ஒரு பெண்மணி இப்படி கடக்கிறாளே என்று சொல்லி அந்த குழந்தைக்காக வேண்டி அல்லாஹ் தாலா அங்கே நீரை ஜம்ஜம் நீரை கொடுத்தான். இன்னைக்கு அந்த ஜம்ஜம் நீர் உலகத்தில் ஆய்வு பண்றான், எங்க பார்த்தாலும் ஆய்வு பண்றான். இது மாதிரி ஒரு நீர் கிடையாது, இது ஒரே இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நீர் தாண்டு இஸ்லாம் அல்லாதவன் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உருவாக்கப்பட்டு நின்று கொண்டு இருக்குன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு அல்லாஹ் நம்மளை கொண்டு போறான். அங்க அல்லாஹ் இந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான்.
ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சாங்க. அன்னைக்கு ஓடினாங்க, சஃபாவிலிருந்து மருவா போனாங்க, மருவால சஃபா தண்ணிக்காக தான் ஓடினாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தை இறக்குறான், இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷாயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத் அவ் இஅ்தமர ஃபலா ஜுனா அலை. சஃபா மர்வா நீங்க நினைக்கிற மாதிரி அந்த காலத்தை பழைய காலத்து மலை நினைச்சிக்காதீங்க. அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அல்லாஹ்வுடைய அற்புதம். அல்லாஹ் தன்னோடு இணைத்து கொண்டான். அந்த வார்த்தையை பாருங்க, இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷாயிரில்லா. சஃபா மர்வா மலை இல்ல, என்னுடைய அத்தாட்சிங்கிற அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அல்லாஹ்வுடைய அற்புதம். இந்த இடத்துல நின்னா ஹாஜிரம்மா, அங்க நின்றா ஹாஜிரம்மா, தண்ணிக்கு ஓடுனா ஓட்டம். அப்ப ஓடு, யார் வாழ்ந்தாலும் வாங்க, இங்க சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு உம்ரா செய்யணும்னா ஓடுங்க, ஹஜ்ஜு செய்யணும்னா ஓடுங்க, சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போய் தான் ஆகணும். அங்க போய் செய்யாம வந்தா உம்ரா கிடையாது. அல்லாஹு தாலா அவனை நாடி வரக்கூடிய அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவர்களை எப்படி உயர்த்தி வச்சிருக்கான் பாருங்க. இவ்வளவு பெரிய ஒரு நின்ற ஒரு இடத்துக்கு அல்லாஹ் நசீபா நம்மளை அந்த பூமியை அந்த இடத்த மிதிக்க வைக்கிறானாக்கா பெரிய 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 பாக்கியம். இப்போ சஃபாவிலிருந்து மர்வா ஒரு அல்லாஹ் இணைச்சிட்டான், தன்னோடு இணைச்சிட்டான். இது என்னுடைய அடையாள சின்னம், என்னுடைய அற்புதம். இந்த இடத்துல இப்படி ஓடினாங்க, எனக்காக இருந்தாங்க. இன்னைக்கு வர்றவங்க எல்லாம் போங்க, இன்ன சஃபாவல் மர்வா மின் ஷாயிரில்லா, இந்த வசனத்தை ஓதுங்க, இந்த மலையில நில்லுங்க, அந்த மலைக்கு போங்க, அங்க ஓடின இடத்துல நீங்க ஓடுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா மார்க்கமாக உலகத்திலே ஷரியத்தாக ஆக்கி கொடுத்திருக்கிறான் இஸ்லாமியர்களுக்கு. மக்காவுக்கு வரக்கூடிய ஜனாதிபதியே வந்தாலும் சரிதான், இந்த சஃபா மர்வாவுக்கு போனாதான் அவர் ஹஜ்ஜி சேரும், அவருடைய உம்ரா சரியில்லை செய்யறாது. இஸ்லாம் எப்படி அல்லாஹ் ஷரியத்தை கொண்டு வந்து ஆக்கி கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வை பயப்படுபவர்களுக்கு, அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்கு இவ்வளவு பெரிய உயர்வு அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இப்போ அந்த பாலைவனத்தில் இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னால், அந்த அல்லாஹ் தாலாவுடைய அந்த இடத்தை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு அந்த பயம் வரணும், அச்சம் வரணும். எப்படி அவங்க நடுங்குனாங்க, பயந்தாங்க, அது போன்ற ஒரு வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொண்டாதான் வெற்றி பெறும். நம்ம நினைச்ச மாதிரி உலகத்தில் வாழ்ந்து போயிட்டா எந்த பலனும் கிடையாது. அல்லாஹ் சொன்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை படிப்பினை பெற்றுக் கொள்வதற்கு தான் ஒரு பயணம். இந்த பயணம் வந்து முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பயத்தை நிரப்பிக் கொள்வதற்காக, நம்முடைய உள்ளத்தை மாற்றிக் கொள்வதற்காக, தொழுகையாளிகளாக மாறுவதற்காக, இபாதத்தாளிகளாக மாறுவதற்காக, உறவினர்களோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அன்புகளும் பரவணைப்புகளும் உருவாக்கி கொள்வதற்கு தான் இந்த பயணங்களை அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுத்திருக்கிறார். அப்ப அவ்வளவு மகத்துவம் அந்த பூமியில மக்காவில் இருக்குது. நீங்க உலகத்துல பள்ளிவாசல போய் தொழுதீங்கன்னா இருபத்தி ஏழு நன்மை தான் கிடைக்கும். ஆனால் காபத்துல்லால போய் நீங்க தொழுறீங்கன்னா ஒரு வேலைக்கு இருபது ஒரு லட்சம் நன்மை கிடைக்குன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப காபத்துல்லா இருக்கிறோம்னா அந்த ஜமாத்தோட நம்ம தொழும்போது நமக்கு லட்சக்கணக்கான நன்மைகள் கிடைக்கிறது. தர்மம் செய்யணும் அவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிறது. குர்ஆன் ஓதுனா அவ்வளவு நன்மை நடக்கிறது. அங்க தஹஜ்ஜத்துடைய தொழுகை விடாம நாம் பேணி காக்க வேண்டும். இருக்கக்கூடிய அந்த காலங்களில் அந்த அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நம்ம தொழுகணும். அப்ப அவ்வளவு மகத்துவம் நிறைந்த இடம், அபயம் பெற்ற இடம், துவாக்கள் கபூலாக்கக்கூடிய இடம். அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே சுன்ன சுவர்க்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஹஜ்ருல் அஸ்வத் சொல்லப்படக்கூடிய கல் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பல மகத்துவம். அங்கே நின்று பிரார்த்திக்கக்கூடியவர்களை பிரார்த்தனைக்கு அல்லாஹ் தஆலா பதிலளிக்கக்கூடியவனாங்க. அப்பா இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த ஒரு இடத்துக்கு அல்லாஹ் நம்மளை அனுப்புறான்னு சொன்னா நம்ம படிப்பினை பெற்ற இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த பயணங்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுது, போகும் பொழுது நம்ம விருப்பம் விருப்பப்பட்ட உடையிலேயோ விருப்பப்பட்ட வார்த்தையிலேயோ பேசிக்கிட்டு போக முடியாது. அதுக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. இந்த பயணமா மேற்கொள்றீங்களா, நீங்க எஹராமோட தான் வரணும். மக்காவுக்கு போறீங்க, உம்ரா செய்ய போறீங்கன்னா ஊர்ல போற போற ஆசைப்பட்ட ஆடையில உடுத்திட்டு போக முடியாது. ஒரு நாட்டு மன்னர் போறாருன்னா அவருடைய ஸ்பெஷலான ஆடை உடுத்திட்டுலாம் போக முடியாது. அவரும் நம்மளை போல மரணிக்க போகிற எஹராமுடைய கஃபனுடைய துணியை தான் உடுத்திட்டு போய் ஆகணும். அல்லாஹ் தஆலா அப்படிதான் மார்க்க இஸ்லாமுக்கு கற்றுக் கொடுத்திருக்கப்ப அந்த உம்ரா என்ற இஹ்ராம், யா அல்லாஹ் இந்த நியத்தோட தான் போகணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க உம்ரா பயணத்தை மேற்கொண்டு இஹ்ராம் அணிந்து விட்டால் அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உன்னை நாடி வந்து விட்டேன் என்ற அந்த வாசகத்தை வாயால சொல்லணும்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாயால சொல்லணும், யா அல்லாஹ் உன்னை நாடி நான் வந்து விட்டேன், உம்ரா செய்ய புறப்பட்டு விட்டேன் யா அல்லாஹ் என்று உங்களுடைய நாவின் முழக்கம் நியத்தை வைக்க வேண்டும். அந்த நியத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் தல்பியா என்ற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இது தெரியாம நம்ம போகவும் கூடாது. இது சொல்லிட்டு தான் போகணும். இது சொல்லிக்கொண்டே தான் மக்காவை அடையணும். சும்மா பயணம் இல்லை, சாதாரண வெளியூர் டூர் போற மாதிரி பயணம் கிடையாது. இந்த பயணத்தில் நீங்க இந்த வார்த்தைகளை கற்றுக்கொண்டே ஆகணும். ரப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக் லக் லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக். யா அல்லாஹ் உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன், உன் அழைப்பை ஏற்று வந்து விட்டேன். லா ஷரீக் லக், உனக்கு எந்த இணையும் கிடையாது. அல்லாஹ் நீ தான் படைச்சவன், நீ தான் உணவளிப்பவன், நீ தான் பாதுகாக்கிற, சன சஜிதா செய்வதற்கு தகுதியானவன் நீ தான், துஆ கேட்பதற்கு தகுதியானவன் நீ தான், நீ தான் எல்லாம் உணவு கொடுக்கிற. லா ஷரீக் லக், எந்த இணையும் கிடையாது. இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக் லக், உலகத்தில் உள்ள பெருமை, ஆட்சி, அதிகாரம், நியமத்து, இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நீ மட்டும்தான். இதுல யாரும் எனக்கு கூட்டணியே கிடையாது யா அல்லாஹ். எல்லாம் அவ்வளவு வார்த்தைகள் அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். இந்த பயணத்தை இந்த வார்த்தை நீ சொல்லு, சொல்லிதான் ஆகணும், இது சொல்லிக்கிட்டே தான் நீங்க போகணும், அப்படிதான் பயணம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத உலகத்தில் இஸ்லாம் சொன்ன ஒரே வார்த்தை தான். கடுமையான இந்த விஷயத்தை நம்ம சொல்லி தான் போய் ஆகணும். அப்போ பயணம் மேற்கொள்றோம்னா இந்த தல்பியாவை சர்வசாதாரணமாக நாம் சொல்ல நல்ல முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு அர்த்தம் விளங்கி சொல்லணும். அல்லாஹ்வுக்காக போறோம், அல்லாஹ் உனக்கு இணை கிடையாது யா அல்லாஹ். இதுக்கு எவ்வளவு பெரிய நன்மையை சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஒரு அடியார் ஒரு தல்பியா சொல்கிறார் என்று சொன்னால் அந்த தல்பியா கேட்கக்கூடிய எல்லா பொருட்களுமே திரும்ப சொல்லுது. அது புட்பூண்டுகளாக இருக்கட்டும், இந்த கோடியிலிருந்து அந்த கோடி நீங்க சொல்ற விமானத்துல சொன்னீங்களா, விமான சாட்சி சொல்ல நாளைக்கு மறுமையில, மக்காவில் இறங்கி சொன்னீங்களா, ரூம்ல சொன்னீங்களா, கலவத்தில் அடையிற வரைக்கும் சொன்னீங்க, எல்லாம் உங்களுக்கு மறுமையில சாட்சி சொல்லும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அவ்வளவு உயர்வுமிக்க ஒரு வார்த்தை. ஒரு நபி தோழர் அரப அரஃபாவுல ஏறாமுடைய ட்ரெஸ்ஸோட மூத்தா போயிட்டாரு. அப்ப ரசூல் அவங்களுக்கு தெரியும் தனி சிறப்பை கொடுக்குறாங்க. நம்ம ஒருத்தர் மூத்தா போயிட்டா அடக்கம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நறுமணம் பூசுவோம், தலையை மூடுவோம். ஆனா ரசூல்லா அவருக்கு ஸ்பெஷலா சொல்றாங்க, அவருடைய தலையை மூடாதே. லா துஹன்னி தூ உலா துஹம்மிர் ரஸவு ஃபைன்னல்லாஹ் யுபஸ் யௌமல் கியாமத்தி முலப்பியா. ஏறாமுடைய ஆடையில் ஒரு மனிதர் இறந்து இறந்து விட்டால் அவருக்கு நறுமணம் பூசாதி, தலையை மூடாது. ஏன்னா நாளை மறுமையில் அல்லாஹ் எப்படி எழுப்புவானா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக் லக் லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக் லக். இந்த தல்பியா முழக்கத்தோடு அல்லாஹ் நாளைக்கு சிறப்பா வர எழுப்புவான் அப்படிங்கிற சிறப்பை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தல்பியாவுடைய மகத்துவத்தை உணர்த்தி காட்டுறாங்கன்னா, அந்த தல்பியாவை நம்ம இன்னைக்கு போற வரைக்கும் நல்ல ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம். ஏறாம் அணிந்து புறப்பட்டு நம்ம ஃப்ளைட்ல போறோம்னாலும் சொல்ல, ஃப்ளைட்ல போகும்போது சொல்லணும், இறங்கி சொல்லணும், மக்காவில் இறங்கி ஜித்தா போற வரைக்கும், ஜித்தாவிலிருந்து மக்கா போற வரைக்கும் சொல்லணும், ரூம்லேயே சொல்லணும், ரூம்ல இருந்து உங்களுக்கு வழிகாட்ட அஜித் வருவாரு, அங்கேயே நம்ம சொல்லிக்கிட்டே மக்கா காபத்துல்லா அடைகிற வரை சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை தல்பியா. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தல்பியா. இது நம்ம வேற நேரத்தில் சொல்ல முடியாது, வேற சொல்ற நேரத்தில் வாய்ப்பு கிடையாது. சொல்லக்கூடிய சரியான நேரங்கிறது இதுதான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம மனசுல பதிவு செய்து, நம்ம இங்கேருந்து புறப்படுறோம் என்று சொன்னால் அதற்கான ஆயத்தமாக அந்த தேராமுடைய ஆடை அணிந்து கொண்டு புரிந்து கொண்டு தல்பியாவுடைய செய்ய வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பயணத்தினுடைய அனைத்து அமல்களையும் கபுலாக்கி உங்களுடைய பயணங்களை சிறப்பாக ஆத்தால் லேசாக்கி வைத்து இந்த உம்ராவை பரிபூர்ணமாக ஏற்று அல்லாஹ் தஆலா உங்களை சிறப்புமான முறையில் பயணம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா.